ஒருமுறை மன்னர் ஷாகுஜி தம் அண்ணன் மராட்டிய புலி சத்ரபதி சிவாஜியின் மகன் சாம்பாஜி அவரை விருந்துக்கு அழைத்தார். அந்த விருந்தில் சாம்பாஜிக்கு மிகவும் பிடித்த ஆம்தி என்ற மராட்டிய உணவை தயாரிக்க ஆணையிடப்பட்டது. ஆனால் சமையல் அறையில் ஒரு குறை. அந்த உணவுக்குத் தேவையான மராட்டியத்தின் கொடம்புளி கோக்கம் கிடைக்கவில்லை. மன்னரின் கோபத்தை அஞ்சிய சமையல்காரர்கள் குழப்பமடைந்தனர். என்ன செய்வது? அப்போது தலைமை சமையல்காரர் ஒரு துணிச்சலான முடிவு எடுத்தார். இங்கு கிடைத்த புளிச்சாறு, துவரம்பருப்பு, உள்ளூர் காய்கறிகள், மசாலா பொருட்கள் ஆள் சேர்த்து ஒரு புதிய சுவையை உருவாக்கினார். அந்த புதிய உணவு சாம்பாஜிக்கு படைக்கப்பட்டது. அவர் அதைச் சுவைத்ததும் மெய்மறந்தார். அந்த புதிய சுவை அவரை மகிழ்ச்சியடைய செய்தது. அவருக்காக தயார் செய்யப்பட்டதால் மன்னர் அதற்கு சாம்பாஜியார், காலப்போக்கில் சாம்பார் என்ற பெயர் வைத்தார். ஆம், மராட்டிய மண்ணிலிருந்து வந்த ஒரு சமையல் குறைபாடு தமிழகத்தின் பாரம்பரிய சுவைகளில் ஒன்றை நமக்கு அளித்தது.